ஒரு பக்கம் ecosystem, நம்ம உணவுச் சங்கிலி. உணவுச் சங்கிலி வச்சு பார்த்தோம்னா ஒரு பொருளை, ஒரு உயிரை மற்றொரு உயிர் சாப்பிட்டு அடுத்து அப்படி அதுதான் வந்துட்டு இருக்கும். அந்த இயல்பு ஒரு பக்கம் இருக்கும். நம்ம அதையும் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு பக்கம் அங்க இருக்குது, அதுவும் ஒரு பக்கம் வந்து வச்சுட்டு தான் நம்ம இதை பார்க்கிறோம். ஆனாலும் இருந்தாலும் வலுக்கட்டாயமாக ஒன்றை, ஒரு பொருளை அல்லது ஒன்றை கொடுமைப்படுத்துவது அல்லது ஒரு உயிரின் இயல்பை சிதைப்பது என்பது இனியேனும் கேள்விக்கு உரிய கேள்வி, அதாவது அதை குறித்த நம்ம சிந்தனை மக்கள் மனதில் விதைக்க வேண்டும் என்ற அந்த விதைப்பினால் பிற்காலத்திலாவது ஒரு இந்த உயிர்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை கிடைக்கும் அல்லது கிடைக்க வேண்டுங்கிற ஒரு ஏக்கத்துல இந்த கவிதைகள் எல்லாம் வெளிவந்திருக்கிறது அல்லது எழுதப்பட்டிருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். மிகச்சிறப்பான கவிதைகள் எல்லாமே இதுல இருக்குது. வாழ்த்துக்கள்.